அண்மை செய்தி. திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் வீடு புகுந்து தோல் தொழிற்சாலை தொழிலதிபரை கட்டி போட்டு கொள்ளையானது நடைபெற்றுள்ளது. தொழிலதிபரை கட்டி போட்டு கொள்ளை சம்பவம் அரங்கேறியுள்ளது. இதுகுறித்த சிசிடிவி காட்சிகளும் தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொழிலதிபர், அவரது மனைவி மற்றும் வீட்டு ஊழியரை கட்டி போட்டு துணிகர கொள்ளை சம்பவமானது அந்த பகுதியில் அரங்கேறியுள்ளது. இதுகுறித்த சிசிடிவி காட்சிகளும் வெளியிடப்பட்டுள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். வீட்டிலிருந்து கொள்ளையர்கள் தப்பி ஓடிய சிசிடிவி காட்சிகள் தற்போது கிடைக்கப்பெற்றுள்ளது. அண்மை செய்தியை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தொழிலதிபரை கட்டி போட்டு கொள்ளை சம்பவமானது நடைபெற்றுள்ளது. திருப்பத்தூர் பகுதியில் திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடியில் வீடு புகுந்து தோல் தொழிற்சாலை தொழிலதிபரை கட்டி போட்டு துணிகர கொள்ளை சம்பவமானது நடைபெற்றுள்ளது. தொடர்ந்து தொழிலதிபர் மற்றும் அவரது மனைவி, வீட்டு ஊழியரை கட்டி போட்டு துணிகர கொள்ளை சம்பவம் அரங்கேறியுள்ளது. கொள்ளையர்கள் தப்பி செல்லும் சிசிடிவி காட்சிகளும் கிடைக்கப்பெற்றுள்ளது. அண்மை செய்தியினை தற்போது நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களுடன் நமது செய்தியாளர் கோபிநாத் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் கோபிநாத், இது குறித்த விவரங்களை பதிவிடுங்க.
வணக்கம். திருப்பத்தூர் மாவட்டம் வாணியம்பாடி அடுத்த நீலிக்கொள்ளை பகுதி புதிய தெருவை சேர்ந்தவர் தொழிலதிபர் இம்தியாஸ். இவருக்கு இவருடைய மனைவி சபிதா மற்றும் அவருடைய வீட்டில் வேலை செய்யும் சக்திவேல் ஆகியோர் இன்று வீட்டில் இருந்துள்ளனர். அப்போது சக்திவேல் பொருட்கள் வாங்குவதற்காக கடைக்கு சென்றுள்ளார். பின்னர் பொருட்களை வாங்கி கொண்டு வீட்டிற்கு வந்தபோது இதனை மறைத்து வைத்திருந்த மறைந்து நோட்டமிட்டிருந்த மர்ம நபர்கள் நான்கு பேர் கொண்ட கும்பல் கையுறை, சுத்தி, கத்தி உள்ளிட்ட ஆயுதங்களுடன் வீட்டிற்குள் புகுந்து வீட்டின் உரிமையாளர் இம்தியாஸ், சக்திவேல் ஆகியோரை வாய் மற்றும் கைகளை கட்டி ஒரு அறைக்குள் அடைத்துள்ளார். பின்னர் அவர்களை வேறு யாருக்கும் தகவல் கொடுக்காமல் இருக்க அவர் அவர்களுடைய செல்போன்களை பறித்து கொண்டனர். பின்னர் அவரது மனைவியை கத்தியை காட்டி மிரட்டி அறைக்குள் உள்ளே பீரோக்களை திறக்க சென்றுள்ளனர். அப்போது அவரது மனைவி சபிதா தப்பித்து பக்கத்தில் உள்ள உறவினர் வீட்டிற்கு சென்று நடந்த சம்பவத்தை கூறியுள்ளார். அப்போது அக்கம் பக்கத்தினர் வருவதை அறிந்த அந்த மர்ம நபர் கும்பல் அங்கிருந்து தப்பி சென்றுள்ளனர். இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்த நகர காவல்துறையினர் விரைந்து சென்று அங்குள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி மர்ம நபர்களை தேடி வருகின்றனர். மேலும் வீட்டின் உரிமையாளரின் மனைவி சாதுரியமாக செயல்பட்டதால் பெரும் அசம்பாவிதம் தவிர்க்கப்பட்டது. மேலும் இச்சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.
கோபிநாத், விவரங்களுக்கு நன்றி.